ராணுவ பட்ஜெட்டை உயர்த்தாமலேயே சீன சவால்களை முறியடிக்கும் India. நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சென்ற செவ்வாய்க்கிழமை ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதியன்று நாடாளுமன்றத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் நிதியாண்டிற்கான பட்ஜெட்டை தாக்கல் செய்தார். கடந்த பிப்ரவரி மாதம் நாடாளுமன்றத்தில் இடைக்கால பட்ஜெட் அறிவிக்கப்பட்டபோது பாதுகாப்பு அமைச்சகத்திற்கான ஒதுக்கீடு ஆறு புள்ளி இரண்டு ஒன்று லட்சம் கோடிகள் என அறிவிக்கப்பட்டன. நடப்பு ஆண்டிற்கான முழு பட்ஜெட் அறிவிக்கப்பட்ட நிலையில் ராணுவத்திற்கு இந்த ஆண்டுக்கான ஒதுக்கீடு ரூபாய் ஆறு புள்ளி இரண்டு ஒன்று லட்சம் கோடியிலிருந்து எந்த மாற்றமும் இல்லை. சென்ற இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு பட்ஜெட்டில் ரூபாய் ஐந்து புள்ளி ஒன்பது மூன்று லட்சம் கோடி ஒதுக்கப்பட்டது. ஆனால் தற்போது வெறும் இருபத்தி ஏழாயிரம் கோடி மட்டும் பெயரளவுக்கு உயர்த்தி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. உண்மையில் இது சென்ற ஆண்டு ஒதுக்கீட்டை விட வெறும் நான்கு புள்ளி ஏழு இரண்டு சதவீத உயர்வு மட்டுமே ஆகும். குறிப்பாக டாங்கிகள், கப்பல்கள், போர் விமானங்கள் மற்றும் நீர்மூழ்கி கப்பல்கள் போன்ற புதிய ஆயுதங்களை வாங்குவதற்கான செலவு சென்ற ஆண்டை காட்டிலும் வெறும் பத்தாயிரம் கோடி ரூபாயாக மட்டுமே இந்த ஆண்டு அதிகரித்துள்ளது. சென்ற இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான பட்ஜெட்டில் ரூபாய் ஒன்று புள்ளி ஆறு இரண்டு லட்சம் கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டு செலவு செய்யப்பட்டது. இப்போது நடப்பு ஆண்டிற்கான பட்ஜெட்டில் இந்த தொகை ரூபாய் ஒன்று புள்ளி ஏழு இரண்டு லட்சம் கோடியாக அதிகரித்துள்ளது. இதேபோல் ராணுவத்தினரின் சம்பளத்திற்கான பட்ஜெட் இரண்டு புள்ளி எட்டு இரண்டு லட்சம் கோடி ரூபாயாகும். ஓய்வூதிய பட்ஜெட் ஒன்று புள்ளி நான்கு ஒரு லட்சம் கோடி ரூபாயாகும். இதில் எந்த மாற்றமும் இல்லை. அதாவது ராணுவ வீரர்கள் மற்றும் அதிகாரிகள் எவருக்கும் இந்த ஆண்டு சம்பள உயர்வு எதுவும் அதிகரிக்கவில்லை. இது அவர்களுக்கு இந்த ஆண்டு ஏமாற்றம் அளித்துள்ளதாக கூறப்படுகிறது. அதேபோல ஆயுதப்படைகளின் அன்றாட செயல்பாடுகளுக்கு நிதியளிக்கும் தொகையும் இந்த ஆண்டு உயர்த்தப்படவில்லை. ஐரோப்பாவிலிருந்து ஆசியா வரையிலான பெரும்பாலான நாடுகளின் பாதுகாப்பு பட்ஜெட் ஒதுக்கீடு இந்த ஆண்டு பல மடங்கு அதிகரித்துள்ளன. ஆசியாவில் சீனர்களின் ஆக்கிரமிப்பு, ஐரோப்பாவில் ரஷ்ய ஆக்கிரமிப்பு மற்றும் இஸ்ரேல் ஹமாஸ் மோதல் காரணங்களால் ராணுவ பட்ஜெட் உலகளவில் ஒரு பெரிய உயர்வை கண்டுள்ளன. இந்நிலையில் சென்ற இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டிலிருந்து நான்கு ஆண்டுகளாக இந்திய சீன எல்லையில் பதற்றம் நிலவி வருகிறது. இருதரப்பும் அடிக்கடி மோதும் சூழ்நிலைகள் உருவாகி வருவதுடன் இருதரப்பும் விலகுவதற்கான அறிகுறிகள் எதுவும் இல்லை. இந்த பதற்றங்கள் மேலும் அதிகரிக்கும் சூழலே உள்ள நிலையில் சீனா தனது ராணுவ பட்ஜெட்டை ஏழு சதவீதத்திற்கும் அதிகமாக உயர்த்தியுள்ளது. அதாவது சீனா தனது ராணுவத்திற்கு பதினெட்டு லட்சம் கோடிகள் ஒதுக்கியுள்ளதாக சொல்லப்படுகிறது. இந்நிலையில் இரு நாடுகளுக்கிடையே போர் போன்ற மோதல் ஏற்படும் சூழல் உருவானால் செலவுகளை சமாளிக்க இந்திய அரசாங்கம் என்ன திட்டம் வைத்துள்ளது என்ற கேள்விகள் எழுகின்றன. ஏனெனில் நம்முடைய பட்ஜெட்டில் ராணுவத்திற்கு சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு நான்கு சதவீதமே உயர்த்தப்பட்டுள்ளது. அதனால் இந்திய அரசுக்கு சீனாவின் அச்சுறுத்தல் குறித்து அக்கறை இல்லையா என்ற எண்ணம் சிலருக்கு ஏற்படக்கூடும். ஆனால் அவ்வாறு இல்லை என பாதுகாப்பு வல்லுநர்கள் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து அவர்கள் கூறுகையில், சீனாவின் அச்சுறுத்தல் குறித்து இந்திய அரசாங்கம் எப்போதையும் விட மிகவும் தீவிரமாக உள்ளது. எனவேதான் பார்டர் ரோடு ஆர்கனைசேஷன் எனப்படும் எல்லை சாலை அமைப்பிற்கு ராணுவ பட்ஜெட்டில் முப்பது சதவீத உயர்வு அளிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஒதுக்கீடு ஆறாயிரத்து ஐநூறு கோடி ரூபாயாக அதிகரித்துள்ளது. இது இந்த அரசாங்கத்தின் சமீபத்திய வரவு செலவு திட்டங்களில் இது ஒரு நிலையான கருப்பொருளாக இருப்பதாக தெரிவித்துள்ளனர்.
எல்லை சாலை அமைப்பிற்கான பட்ஜெட் ஒதுக்கீடு கடந்த மூன்று முதல் நான்கு ஆண்டுகளில் அதிக அளவில் அதிகரித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டாம் ஆண்டில் மூன்றாயிரத்து ஐநூறு கோடி ஒதுக்கப்பட்டது. அடுத்து இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றில் ஆண்டு பட்ஜெட்டில் மூன்றாயிரத்து ஐநூறு கோடி ரூபாயிலிருந்து ஐந்தாயிரம் கோடியாக அதிகரித்தது. இது நாற்பது சதவீத உயர்வாகும். இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டு நிதியாண்டிலிருந்து இதுவரை இரண்டு ஆண்டுகளில் எல்லை சாலை அமைப்பிற்கான பட்ஜெட் ஒதுக்கீடு இரட்டிப்பு ஆகியுள்ளதாக பாதுகாப்புத்துறை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இதனால் எல்லைப் பகுதிகளில் சாலைகள், பாலங்கள், ஹெலிபேடுகள், விமானங்கள் தரையிறங்கும் மைதானங்கள் மற்றும் உள்கட்டமைப்பு கட்டுமானங்களின் வேகம் அதிகரித்தது. உண்மை கட்டுப்பாட்டு கோட்டின் பக்கத்தில் சீனர்கள் சிறந்த உள்கட்டமைப்பு வசதிகளை செய்து வருகிறார்கள். இந்நிலையில் இந்தியாவும் தனது கவனத்தை அந்த பகுதிகளில் செலுத்திக் கொண்டிருப்பதால் இது ஒரு விவேகமான முடிவு ஆகும் என்று பாதுகாப்பு நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். ஏனெனில் எல்லைப் பகுதிகளில் இப்போது நாம் செய்து வரும் அதிவேக கட்டமைப்பு வசதிகளைக் கண்டு சீனா நம்முடன் மோதுவது குறித்து ஒரு முறைக்கு இருமுறை சிந்திக்கும். அப்படியே அது நம்முடன் சண்டைக்கு வந்தாலும் அவர்களின் திட்டங்களை முறியடிக்கும் வகையில் படைகளை நம்மால் விரைவாக அணி திரட்ட முடியும். எனவே ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டு போல India கோட்டை விட்டு விடாது, எல்லை கோட்டை தாண்டியும் எதிரிகளை அனுமதிக்காது. அந்த அளவுக்கு பலம் பொருந்திய பாதுகாப்பு இப்போது சீன எல்லைகளில் நிலவுகிறது. இதற்கு காரணம் எல்லைகளில் பல்வேறு வசதிகளை செய்து தரும் பார்டர் ரோடு ஆர்கனைசேஷன் தான். எனவேதான் அரசு திட்டமிட்டு குறிவைத்து இந்த இடத்தில் அதிக செலவு செய்து வருகிறது. எனவே ராணுவத்திற்கான ஒட்டுமொத்த ஒதுக்கீடு அதிகம் உயரவில்லை என நாம் கவலைப்பட தேவையில்லை. அரசு உன்னிப்பாகவே இதில் செயல்படுவதாக பாதுகாப்பு வல்லுநர்கள் கூறியுள்ளது குறிப்பிடத்தக்கது.